வந்து பருப்பு சாம்பார் வைக்க போகிறோம்ப்பா. 200 பருப்பு எடுத்திருக்கேன். அதை போட்டு கழுவிக்கிறேன். இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம்ப்பா. ஒரு சொம்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம்ப்பா. இப்போ இதுக்கு தேவையான பருப்பு, இதுக்கு தேவையான பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், வெள்ளைப்பூப்பா சாம்பார் வைக்கிறதுக்கு. இது வந்து சின்ன வெங்காயம் தேவையானது, 3 தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு தேவையான மஞ்சத்தூள்ப்பா அரை ஸ்பூன். இப்படியே போட்டு வேக வச்சுட்டு நம்ம எடுக்கையில் பார்த்துக்குருவோம்ப்பா. பார்த்துக்குருவோம். 4 விசில் வச்சு எடுத்துருக்கோம்ப்பா. பருப்பு நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அடுப்பத்தை வச்சுட்டு காயை வதக்கிடுவோம்ப்பா சாம்பாருக்கு. இப்போ சட்டி காஞ்சிருச்சுப்பா. அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம் காய் வேகிறதுக்கு. சட்டி காஞ்சிருச்சுப்பா. கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டு.
சாம்பாருக்கு தேவையான 2 பச்சை மிளகாப்பா, அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிடுவோம். இப்போ கத்திரிக்காய் இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு ஓரளவுக்கு, ரொம்ப வேக வைக்கக்கூடாது. இப்போ வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம்லப்பா, பருப்பு, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே இதிலே போட்டிருக்கோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கோம்ப்பா, 2 ஸ்பூனு சாம்பார் பொடி தான், வீட்டில் தயார் பண்ணதான். சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம்ப்பா. வேணுன்னா அப்புறம் போட்டுக்கலாம், ரொம்ப உடனே எல்லா உப்பும் போட்டுறக்கூடாது. இப்போ இதுக்கு 1 ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. ஏன்னா நம்ம தாளிக்கக்கூடாது, தாளிச்சோம்னா ஒரு மாதிரி கருகுன மாதிரி இருக்கும். சாம்பார் நல்லா வேகட்டும்ப்பா, வேகவும் பார்த்துக்குருவோம். தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுவோம். ஆனால் புளியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்புறம் தான் ஊற்றணும். ஏன்னா கத்திரிக்காய் வேகாது, வேகவும் பார்த்துக்குருவோம். லைட் வச்சு பக்கத்தில் வச்சுக்கோ. இப்போ சாம்பார் நல்லா அந்த அளவுக்கு கொதிச்சிருச்சுப்பா. இன்னும் கத்திரிக்காய் மட்டும் லைட்டாக வேகணும். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன்ப்பா சாம்பாருக்கு தேவையானது, அதை ஊற்றிக்கிடுவோம். தேவையான தண்ணிப்பா. இப்போ சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா. கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடுவோம்ப்பா, தாளிச்சு விட்டுருவோம். இப்போ சாம்பாருக்கு தாளிக்க போகிறோம்ப்பா. அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா. கடுகு மட்டும் தான் போடுறேன். ஏற்கனவே ஜீரகம் குழம்புல போட்டிருக்கோம்ல, அதனால் போடலை. வெங்காயம் போட்டுக்கிறோம்ப்பா தாளிக்கிறதுக்கு. கருவேப்பிலை நல்லா ஓரளவுக்கு செவங்கிற அளவுக்கு வதங்கட்டும்ப்பா சாம்பாருக்கு தேவையானது வெங்காயம். இப்போ சாம்பார் நல்லா உங்களுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. ரொம்ப வதங்குச்சுன்னா ஒரு மாதிரி கருகுற மாதிரி ஆயிரும். இந்த அளவுக்கு வதக்கினா போதும்.
சாம்பாருக்கு வந்து தாளிச்சு ஊற்றிடுவோம்ப்பா. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டில் சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. பாய். இப்போ எங்கள் வீட்டுக்காரருப்பா 8 மணிக்கெல்லாம் வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. அதனால் எங்கள் வீட்டில் நாங்கள் வெள்ளை சாதம் தான் வடிச்சிருக்கோம். முட்டைக்கோசும் கேரட்டும் பொரியல் பண்ணியிருக்கோம்ப்பா. நான் இதெல்லாம் என்னால் இப்போ வீடியோ எடுத்து போட முடியல. காலையில் நான் கறிக்கூட்டு வச்சாச்சு. இப்போ எங்கள் வீட்டில் வந்து காலையில் சாம்பார் வச்சுட்டோம்ப்பா. அதான் எங்கள் வீட்டுக்காரர் கேட்குறோம்.
சாம்பார் நல்லா இருக்குது. கறிக்கூட்டு நல்லா இருக்குது. முட்டைக்கோசு நல்லா இருக்குது.
மச்சான், சாம்பார் எப்படி இருக்குது? உப்பு உரப்புலாம் எப்படி இருக்குது?
எல்லாமே கரெக்டாக இருக்குது.
கறி கூட்டுக்கு முட்டைக்கோஸ் கேரட்டு நல்லா இருக்கா மச்சான்?
கரெக்டாக இருக்குது. நல்லா நல்லா இருக்கு.
சரி மச்சான். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து சாப்பாடு டிஃபன் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வைக்கிறேன்ப்பா. சாப்பாடு வச்சுட்டோம்ப்பா உங்களுக்கு. இப்போ வந்துப்பா சாம்பார் ஊற்றிக்குவோம்ப்பா உங்களுக்கு. சாம்பார் ஊற்றியாச்சு. இப்போ கறிக்கூட்டு வைக்கிறோம்ப்பா.
இப்போ வந்து முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் வைக்கிறேன்ப்பா உங்களுக்கு. இது உங்களுக்கு மத்தியானம் சாப்பிட்றதுக்குப்பா இது. பாய்.